ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் நம் அனைவரின் மீதும் உண்டாவதாக. எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கே. நம்ம தொடர்ந்து நிலவரங்களை பார்த்துட்டு இருக்கோம். இன்னைக்கு வந்திருக்கக்கூடிய சில முக்கியமான தகவலை ஒரு தொகுப்பாக பார்க்கலாம். அதுல முதல் விஷயமே வந்து பாத்தீங்கன்னா, ஏமனுடைய government central command head quarters மேலேயே இஸ்ரேல் தாக்குதல் செஞ்சிருக்காங்க. அதாவது இராணுவத்துடைய ஹெட் குவார்டர்ஸ் எல்லாம் வந்து தாக்குறதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா ஒரு நாட்டவே வம்பு கிழக்கிறதுக்கு சமம். ஏற்கனவே இப்போ போன வாரம் ஒரு தாக்குதல் பண்ணாங்க. இஸ்ரேல் என்ன பண்ணாங்கன்னா, ஏமன்ல போய் தாக்குதல் பண்ணதுல ஏமனுடைய பிரதமரே இறந்திருந்தார். எந்த அளவுக்கு வந்து நிலைமை மோசம்னு பாருங்க. அப்படி ஒரு தாக்குதலை பண்ணி போட்டு வந்துட்டு பதிலுக்கு வந்து ஏமன் என்ன பண்ணியிருந்தாங்கன்னா, அங்க இருக்கக்கூடிய விமான நிலையங்களை எல்லாம் குறி வச்சு தாக்கியிருந்தாங்க. அதுவும் ஒரு தாக்குதல் கிடையாது, பல இடத்துல தாக்குதல் செஞ்சிருந்தாங்க ஏமன். அதுக்கு பதிலடி கொடுக்குறேன்னு சொல்லிட்டு இஸ்ரேல் இப்ப என்ன பண்ணியிருக்காங்கன்னா, மிலிட்ரி ஹெட் குவார்டர்ஸ் மேலேயே வந்து தாக்கியிருக்காங்க. இப்ப அங்க எத்தனை பேர் இறந்திருக்காங்க அப்படிங்கக்கூடிய தகவல் வரல. ரொம்ப சீரியஸான ஒரு நிகழ்வு. ஒரு மிலிட்ரி ஹெட் குவார்டர்ஸ்ல கண்டிப்பா வந்து பாத்தீங்கன்னா மூத்த ராணுவ அதிகாரிகள்லாம் இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. இதையும் செஞ்சு போட்டு இந்த இஸ்ரேலி காட்ஸ் என்ன சொல்லியிருக்காருன்னா, இனிமேல் வந்து பாத்தீங்கன்னா அங்க ஆட்களே இருக்க மாட்டாங்க, அந்த அளவுக்கு நாங்க என்ன பண்ணிடுவோம், வழி கொடுக்க மாதிரியான ஒரு தாக்குதலை தான் இனிமேல் நாங்க பண்ண போறோம்னு சொல்லிட்டு இஸ்ரேலி காட்ஸ் வந்து என்ன பண்ணியிருக்காங்க, ஏமனுக்கு இனிமேல் வழி கொடுக்கக்கூடிய தாக்குதலை பண்ண போறோம்னு சொல்லிட்டு ரைசிங் பெல் அப்படின்னு சொல்லிட்டு பேர் வச்சிருக்காங்க. அதிகாரத்தில் இருக்கக்கூடிய எல்லாத்தையுமே என்ன பண்ண போறாங்க, அகற்ற போவதாக இன்னைக்கு வந்து இஸ்ரேல் அறிவிப்பு கொடுத்திருக்காங்க. அதனால இன்னைக்கு வந்து ஏமன் வந்து கொந்தளிச்சு இந்த தாக்குதலுக்கு பின்னாடி வந்து பாத்தீங்கன்னா அவங்க என்ன அறிவிப்பு கொடுத்திருக்காங்கன்னா, இனிமேல் இஸ்ரேலை நாங்க தூங்க கூட விட மாட்டோம்னு சொல்லியிருக்காங்க. இரவோடு இரவாக என்ன செய்ய போறாங்க அப்படிங்கக்கூடிய ஒரு பெரும் கேள்வியும் அச்சுறுத்தலும் இப்போது இஸ்ரேலை நோக்கி பாஞ்சிருக்கு. இத்தனையும் செஞ்சு போட்டு இப்ப இஸ்ரேல் என்ன தைரியமா இருந்துட்டு இருக்காங்களான்னு கேட்டீங்கன்னா ஒன்றும் கிடையாது. அங்க தாக்குதலை செஞ்சு போட்டு இங்க மக்களை கொண்டு போய் பங்கர்ல ஒளிஞ்சுக்கோங்க, இனி என்ன வேணா ஆகும், 24 மணி நேரத்துக்கு வெளியே வராதீங்க, 48 மணி நேரத்துக்கு வெளியே வராதீங்கன்னு சொல்லிட்டு ஒவ்வொரு தெருவா அனௌன்ஸ் பண்ணிட்டு இருக்காங்க. இவங்க தாக்குதலும் செஞ்சிருவாங்க, இவங்க மக்களையும் அச்சுறுத்தலே வச்சிருப்பாங்க. மக்கள் என்ன பண்றாங்கன்னா, போராட்டம் செஞ்சுட்டு இருந்தவங்களுக்கெல்லாம் போராட்டம் செய்யறதுக்கு கூட வந்து பயம் வந்து அவங்கெல்லாம் பங்கருக்கு போயிடுறாங்க. இவங்க வேணும்னு தான் தாக்குதல் செய்யறாங்களா இல்ல போராட்டத்தை தடுக்கிறதுக்காகவே இந்த மாதிரி ஏமன் மேல தாக்குதல் செய்யறாங்களான்னு தெரியல. ஏன்னா இவங்க வந்து போய் போராட்டத்தை தடுத்தா நேரடியா என்ன சொல்றாங்கன்னா, அரசு வந்து அராஜகம் பண்ணுது, அடக்குமுறை பண்ணுதுன்னு சொல்றாங்க. அதுக்கு பதில் மற்ற நாட்டுல போய் தாக்குதல் பண்ணிட்டு வந்துட்டா அந்த மற்ற நாடு என்ன பண்ணுவாங்கன்னா, அந்த ஏமன் வந்து பதில் தாக்குதல்னு சொல்லிட்டு அறிவிச்சதுக்கு பிறகு என்ன பண்றாங்கன்னா, பொதுமக்களே போராடாம எல்லாரும் அவங்கவுங்க வீட்டுல போய் இப்ப தஞ்சம் அடைஞ்சிருக்காங்க. இஸ்ரேலுக்கு வந்து பார்த்தா போராட்டத்தினால வரக்கூடிய தலைவலி வந்து இந்த மாதிரி சுச்சுவேஷன்ல கொஞ்சம் குறைஞ்சிருது. இப்ப ஹை அலர்ட்ல இஸ்ரேலுக்குள்ள எப்ப வேணா தாக்குதல் நடத்தப்படும்னு சொல்லப்பட்டிருக்கு. அதே சமயத்துல இவங்க வந்து இரவு தூங்க விட மாட்டேன்னு சொல்லியிருக்காங்கனாவே என்ன அர்த்தம்னா, இரவு நேரத்துல தாக்குதல் செய்ய போறாங்கன்னு அர்த்தம். இதுக்கு முன்னாடி இந்த மாதிரி என்ன பண்ணாங்கன்னா, ஏமன் வந்து நாங்க வந்து இஸ்ரேலில் இருக்கக்கூடிய மக்களை தூங்க விடாம வச்சிருப்போம்னு சொன்னாங்க. சொன்ன மாதிரியே என்ன பண்ணுவாங்கன்னா, டெய்லி எல்லா வேலையும் முடிச்சுட்டு லைட் ஆஃப் பண்ணிட்டு கரெக்டா போய் தூங்குற நேரத்துல 12 மணி 1 மணிக்கு என்ன பண்ணிடுவாங்க, தாக்குதலை அனுப்புவாங்க. ஒரே ஒரு ஏவுகணை தான் அனுப்புவாங்க. ஏவுகணை வந்தோன்னுமே என்ன ஆயிரும்னா, அது தூரத்துலேருந்து வரும்போதே வந்து அவங்களுடைய அயன்டோம் சத்தம் போட ஆரம்பிச்சிடும். அந்த சென்சார் சத்தத்துக்கு என்ன பண்ணுவாங்கன்னா, எல்லாரும் தூங்கிட்டு இருக்கவங்க வந்து அலறி அடிச்சு எந்திரிச்சு எல்லாரும் பங்கருக்குள்ள ஓடுவாங்களாமா. பங்கர்னா சும்மா அவங்கவுங்க வீட்டுக்குள்ளேலாம் இருக்காது. ஒரு தெருவுக்கு ஒரு பங்கர் இருக்குன்னா தெருவில் இருக்கிறவங்க எல்லாரும் ஓடி போய் அந்த பங்கர்ல ஒளிவாங்க. அப்ப நைட்டு ஃபுல்லா அந்த பங்கருக்குள்ளேயே இருப்பாங்களாமா. இந்த மாதிரி என்ன பண்றாங்க, டெய்லி நைட்டு நைட்டு வந்து ஒரு எட்டு வந்து தாக்குதல் நடத்துனாங்க. அந்த மாதிரி இனிமேல் வந்து இஸ்ரேல் மக்களை தூங்க விடாம தாக்குதல் நடத்துவோம்னு சொல்லிட்டு ஏமன் சொல்லியிருக்காங்க. இஸ்ரேலுக்கு இப்ப வேற வேலையே இல்லைன்னு நினைக்கிறோம். ஒரு பக்கம் வந்து கத்தாரை போய் சீண்டுனாங்க, இப்ப அடுத்ததே போய் ஏமன்ல வந்து இனிமேல் நாங்க விடாம அடிப்போம், வழி தர்ற மாதிரி அடிப்போம், இதோட அவங்களுடைய ஆபீசர்ஸ் எல்லாமே இல்லாமலாக்குவோம்னு சொல்லிட்டு இன்னைக்கு இஸ்ரேல் வந்து அறிவிப்பு கொடுத்திருக்காங்க. அடுத்து ரொம்ப முக்கியமான விஷயம் வந்து UAE உடைய பிரசிடென்ட் வந்து கத்தாருடைய பிரைம் மினிஸ்டரை பாக்குறதுக்கு இன்னைக்கு நேரடியாகவே கத்தாருக்கு வந்திருக்காங்க. எதுக்கான ஆறுதல் சொல்றதுக்கு தான். ஏன்னா வந்து அமெரிக்கா இப்படி அடிப்பாங்கன்னு எந்த ஒரு அரபு நாடுகளுமே எதிர்பார்த்திருக்க மாட்டாங்க. அதனால இப்படி அடிச்சனால வந்து ஆறுதல் சொல்றதுக்காக நேரடியாகவே UAEல வந்துட்டாங்க. இவங்களாம் நேரடியாக வந்து ஆறுதல் சொல்லிப்பாங்க, உங்களுடைய இறையாண்மையை அவங்க மீறிட்டாங்கலாம் சொல்றாங்க, எல்லாமே சொல்லுவாங்க. ஆனா யாருமே திருப்பி அடிக்க மாட்டாங்க. ஆனா வார்த்தையால வந்து பாத்தீங்கன்னா அப்பப்ப என்ன பண்ணிட்டு இருக்காங்க, திட்டிட்டு தான் இருக்கிறாங்க. இஸ்ரேல் அப்படிங்கிறது ஸ்டேட் ஆஃப் டெரரிசம், அது ஒரு டெரரிஸ்டுக்கான நாடுகள் தான். அதுக்கப்புறம் அவங்க செஞ்சது வந்து ஒரு பார்பரிக் ஆக்ட், இருக்கிறதுலே ஒரு மோசமான நிகழ்வு தான் அப்படின்லாம் வந்து என்ன பண்ணியிருக்காங்க, இஸ்ரேலை சொல்லியிருக்காங்க. சொன்னது மட்டும் கிடையாம நீங்க என்ன சொல்றீங்க, காசால இருக்கக்கூடிய போராளிகள் அமைப்புங்கிறதுனால ஹமாஸ் அழிச்சோன்னு சொல்றீங்களா, கத்தார் ஃபுல்லா ஹமாஸ் தான், இப்ப என்ன பண்ணுவீங்க, பொதுமக்களுமே ஹமாஸ் தான், இப்ப என்ன பண்ண முடியும் உங்களால, இப்ப நீங்க எங்களை அழிச்சிருவீங்களா, ஹமாஸ்னா அழிச்சிட்டோன்னு சொல்றீங்களே, கத்தாருக்குள்ள பூந்து அடிக்கிறதுக்கு உங்களுக்கு எந்த உரிமையும் இல்லைன்னு சொல்லிட்டு இன்னைக்கு கத்தார் வந்து கொந்தளிச்சிருக்காங்க. அவங்க என்ன சொல்றாங்கன்னா, நீங்க பாலஸ்தீனத்தை தவிர மத்த இடத்துல சண்டை போடுறதுக்கு உங்களுக்கு உரிமை இல்லை, எந்த நாட்டுல வேணா ஹமாஸ் இருப்பாங்க, அவங்களெல்லாம் நீங்க போய் அந்தந்த நாட்டுல தாக்குறீங்கன்னா அதை நீங்க வந்து ரெட் லைனே தாண்டுற மாதிரி அப்படிங்கறத தான் வந்து கத்தார் வந்து இன்னைக்கு சொல்லியிருக்காங்க. அதே சமயத்துல இஸ்ரேல் என்ன சொல்லிட்டு இருக்காங்கன்னா, எந்த நாட்டுல அவங்க வந்து இருந்தாலும் நாங்க தேடி தேடி அடிப்போம் அப்படிங்கிற மாதிரி என்ன பண்ணிருக்காங்க, அந்த 14 தலைவர்களுக்கு நாங்க தாக்குவோம்னு சொல்லிட்டு மறுபடியும் அறிவிப்பு கொடுத்திருக்காங்க. அப்படி அவங்க அறிவிப்பு கொடுக்குறாங்கன்னாவே அவங்களே கன்ஃபார்ம் பண்ணிட்டாங்க, அதனால 14 பேருமே வந்து உயிரோடு இருக்காங்க அப்படின்ட்டு. அப்ப அவங்களுக்கு தகவல் வந்துருச்சு இப்ப மொசாட்டுக்கு யாருமே தாக்கப்படலை அப்படிங்கிறது. அதே சமயத்துல எங்க இருக்கிறாங்க அப்படிங்கக்கூடிய தகவல் யாருக்குமே தெரியாம தான் இருக்கு. அதே சமயத்துல கத்தார்ல இருந்து ஒரு தகவல் வந்திருக்குது. நாம என்ன சொன்னோம், அந்த 14 பேர் அங்க இல்லைன்னு சொன்னோம்ல, அதை எப்படி சொல்றாங்கன்னா, அது ஒரு பெரிய பில்டிங், அது ஒரு பில்டிங் கிடையாதாமா, ஒரு பெரிய பெரிய பில்டிங் பிளாக்ஸ் எல்லாம் சேர்ந்து ஒரு ஏரியாவாமா. அது வந்து பாத்தீங்கன்னா தனித்தனியா இருக்குமாமா. அதுல வந்து மீட்டிங் ஹாலுக்குன்னு தனியா வந்து ஒரு ஏரியா இருக்காமா. அதுக்குள்ள போகும்போது மீட்டிங் ஹால்ல வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, போன்ல மூலமா என்ன பண்ணிடுறாங்க, ஆப் வச்சு என்ன பேசுறாங்கன்னு வந்து கண்டுபிடிச்சாங்கிறதுக்காக போனை எல்லாரும் வெளியே வச்சுட்டு தான் மீட்டிங்குள்ள போவாங்களாமா. அந்த மாதிரி போனை வெளியே வச்சுட்டு உள்ள மீட்டிங்குள்ள போயிருக்காங்க. மீட்டிங்குள்ள பேசிட்டு வெளியே வந்தவங்க போன் எடுக்காம அப்படியே ப்ரேயர் பில்டிங்க்கு போய் ப்ரேயர்ல தொழுதுட்டு இருந்திருக்காங்க. இப்ப இவங்க தாக்குனது எப்படின்னா அந்த போனுடைய லொகேஷன் வச்சுதான். அதனால அந்த மீட்டிங் பில்டிங் இருக்கு பாருங்க, அதை தாக்கியிருக்காங்க. ஆனா போன் வந்து பாத்தீங்கன்னா அந்த இடத்துலயே இருந்திருக்கு. இவங்க ஆனா மீட்டிங் பில்டிங்கை விட்டுட்டு ப்ரேயர் பில்டிங் போயிருக்காங்க. அதனாலதான் அந்த 14 பேரும் சேஃபா இருக்காங்கன்னு சொல்லிட்டு இன்னைக்கு தான் வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் டீட்டெயில்டா வந்து தகவல் வந்திருக்கு. இதுக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா மீட்டிங் உடைய இடத்தவே மாத்திட்டாங்க அப்படிங்கிற மாதிரி தான் சொல்லப்பட்டுட்டு இருந்துச்சு. ஆனா இன்னைக்கு இப்படி ஒரு தகவல் வந்திருக்கிறது வந்து பார்க்கும்போது ஒரு வேலிடா இருக்கு. அதே சமயத்துல அப்படி பக்கத்து பில்டிங்க்கு தான் வந்து போயிருந்தாங்கன்னா தாக்குதல் அவங்களுக்கு அடியாது பட்டிருக்குமேன்னு கேட்டா அது ஒரு சந்தேகமான ஒரு விஷயமா தான் இருந்துட்டு இருக்கு. ஒருவேளை கத்தார் வந்து அவர்களுக்கு அடிபட்டிருந்து, எல்லாருக்கும் அடிபடாட்டினாலும் ஒரு சிலருக்காவது அடிபட்டிருந்து யாருமே உயிரிழக்கலைன்னு மட்டும் தெரியுது. இதுதான் வந்து அதை அறிவிச்சிருப்பாங்க. மற்றபடி அடிபட்டிருந்து அவங்கள ஹாஸ்பிட்டல்ல அட்மிட் பண்ணியிருந்தா கூட அதை இந்த நேரத்துல அடிபட்டிருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அறிவிச்சா கூட என்ன பண்ணுவாங்க, ஹாஸ்பிட்டல் மேலேயே வந்து இஸ்ரேல் தாக்கிடுவாங்க. இஸ்ரேலை பொறுத்தளவுக்கு அவங்க எங்க இருந்தாலும் தாக்குவாங்களோ தவிர அவங்களுக்கு இஸ்ரேல் ஹாஸ்பிட்டலு அதெல்லாம் வந்து அவங்களுக்கு முக்கியம் இல்லைன்னு தெரியும். ஹாஸ்பிட்டலை பத்திலாம் அவங்க கணக்கு எடுத்துக்க மாட்டாங்க. அதனாலேயே வந்து பாத்தீங்கன்னா ஒருவேளை அடிபட்டு இருந்தாலும் கூட அதை அறிவிக்காம இருக்கலாம்னு சொல்லிட்டு சொல்லப்படுது. இப்ப அவங்க கத்தார்ல தான் இருக்கிறாங்களா, இல்ல வெளிநாடுகளுக்கு போயிட்டாங்களா, ஹாஸ்பிட்டல்ல அட்மிட் பண்ணிருக்காங்களா, எல்லாரும் சேஃபா இருக்காங்களா, யாருக்காவது அடிபட்டிருக்கா அப்படிங்கக்கூடிய நிறைய கேள்விகள் இன்னைக்குதான் எழுந்திருக்கு. ஏன்னா அங்க இருக்கக்கூடிய பக்கத்து பில்டிங்க்கு தான் அவங்க போயிருக்காங்க. அவங்களுடைய போன் லொகேஷன் வந்து அந்த மீட்டிங் பில்டிங்ல தான் இருந்திருக்குது. எது எப்படி இருந்தாலும் இந்த காயம்லாம் பட்டிருந்தா கூட என்ன பண்ணுவாங்க, தப்பிச்சிருவாங்க. இதுக்கு முன்னாடி நம்ம பார்த்திருப்போம், லெபனான்ல வந்து என்ன ஆச்சு, வாக்கி டாக்கி வெடிச்சிச்சு. வாக்கி டாக்கி வெடிச்ச போது கூட வந்து பாத்தீங்கன்னா 4000 பேர் வந்து படுகாயம் அடைந்தாங்க. ஆனா படுகாயம் அடைந்த போது கூட வந்து பாத்தீங்கன்னா ட்ரீட்மெண்ட்டுக்கு பின்னாடி மீண்டு வந்தாங்க. அதனால காயப்பட்டிருந்தா கூட வந்து பெருசா உயிருக்கு பிரச்சனை இல்லாம காப்பாத்துறதுக்கான வாய்ப்பு இருக்கு. பொறுத்திருந்து பார்க்கலாம். இதெல்லாம் தான் முக்கியமான தகவல். ஏமன் என்ன வந்து இன்னைக்கு நைட் செய்ய போறாங்கன்னு சொல்லிட்டு நம்ம நாளைக்கு வந்து வீடியோல பார்க்கலாம். தொடர்ந்து இணைந்திருங்கள்.